பெரிய குடம், பெரிய குடம் ஒன்று வாங்கணும்.
ஆ பெரிய குளமா?
பெரிய குளம் இல்லை, குடம்.
ம், குடமா?
அப்போ தான் அங்கே த தண்ணி தண்ணி தான் வரும். சூடாக ஒழுகும்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்போ தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சேன் எந்திரிச்சேன் சரி விடுங்க, எந்திரிச்சேன்.
எந்திரிச்சேன்னு சொல்லுங்க. ஆ எந்திரிச்சோமாமா வாங்க.
இவங்களை பாருங்க, நான் எந்திரிச்சோன்னா தண்ணி பிடிச்சி நாலு ட்ரம்லையும் நப்பிட்டேன் நான்.
ஆ பேத்துட்டீங்க.
என்ன?
அப்புறம் எரிமலையை உடைச்சிட்டேன்னு சொல்லுங்க.
ஆ
ஆ மூஞ்சியே பாரு, எந்திரிக்க வேண்டியது செஞ்சு வச்சதை கொட்டிக்கிட்டு போயிட வேண்டியது.
வேற வேற என்ன பண்ணணும்?
வேலை செய்யுங்கங்க.
வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம்.
உங்களாலேயே பாதி உடம்பு முடியாம போயிருது எனக்கு.
ம்
ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக மாட்டீங்க.
வா, இங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
நீங்க போங்க கவர்மெண்ட்.
ஏ, அது ஆஸ்பத்திரி தானே, அப்புறம் என்ன?
நல்லா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் எந்திரிச்சேன். கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம். பாருங்க, துவைச்சிட்டு இருக்கிறா. சீக்கிரம் எப்போ துவைச்சி முடிப்பா வினோதா?
நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
பன்னெண்டு மணிக்குன்னா சிவராத்திரி தான் போ.
ஆமா, இன்னைக்கு சிவராத்திரி.
ஆ இங்க பாருங்க, பாட்டி வந்து தண்ணி பிடிக்கிறாங்க. கோவத்தில் இருக்கிறாங்க என் மேலே. எந்திரிச்சு வந்து தண்ணி பிடிக்கலையாமா.
இருக்காதா திட்டுவா புடிச்சு.
ஆ
ஆமாம், என்ன தண்ணி வரா,
இங்க பாருங்க,
ஆ
தண்ணி
வாத்து மேயுதுங்களா?
வராத வராம எழுந்துருவா.
வாத்துக்கு தான் என்ன சாப்பிடுதுன்னு தெரியல. சா எது சாப்பிடுதா? இங்க பாருங்க,
அது தோத்தி விடுங்க ஃபர்ஸ்ட். அதுவே ரொம்ப காலுக்குள்ள கைக்கு.
போகணும்ல.
வெளியவே போக மாட்டேங்குது, வெளியவே போக மாட்டேங்குது.
அது வெளியவே போக மாட்டேங்குது. ஆ மேயுது, அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் வெளியே டிச் இருக்குது, ஆனால் போக போய் மேய மாட்டேங்குது பாரு. ம் என்ன?
புதுசா பொண்ணு பிள்ளையாட்டம் பண்ணுது.
ம் சாப்பாடு செஞ்சிட்டியா?
ஓ செஞ்சுட்டேங்க.
செஞ்சிட்டியா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போயிட்டு தம்பிக்கு வந்து இன்றைக்கி பன்னெண்டு மணியோட ஸ்கூல் முடியுது, போய் கூட்டிகிட்டு வரணும். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே போய் கூட்டிகிட்டு இன்றைக்கி லஞ்சே அவன் எடுத்துகிட்டு போகலிங்க, ஸ்நாக்ஸை மட்டும் தந்து விட்டேன்.
தந்து விட்டா தந்து விட்டேன்.
தந்து நான் சரி விடு,
நீங்க தந்து விட்டேன்னா நீங்க செஞ்சதா அர்த்தம்.
ஸ்நாக்ஸ் நீ செஞ்சியா?
அப்புறம் நான் தான் செஞ்சேன்.
ஸ்நாக்ஸா
ஆமா,
தந்து விட்டோம். தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டான். போயிட்டு ஒரு பதினோரு மணிக்கு கிளம்பி வர சொல்லியிருக்கிறாங்க ஸ்கூலில்.
நல்லா வேலையில கூட்டி போய்
போயிட்டு பன்னெண்டு மணிக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. லஞ்சு தந்து விடல. சரி வினோதா, சீக்கிரம் வந்து இது பண்ணு.
எது பண்ணு, எதை பண்ண?
ஆ துவைச்சி மூடி கிளம்பலாம், சரியா?
ம்.
இன்னும் பாப்பா ஒன்றும் எந்திரிக்கலைங்க. பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கிறா. சும்மா நிற்காத, ஏதோ ஒன்று பண்ணு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.